தமிழன்னை தன் குழந்தைகளாகிய பல நூல்களை இழந்துவிட்டாள். திரு மயிலை சீனி வேங்கடசாமி என்பவரின் மறைந்து போன தமிழ் நூல்கள் என்பதின் சாரம். 200க்கும் மேற்பட்ட தமிழ் நூல்கள் மறைந்து போயின. இசைத்தமிழ் நூல்கள் இசை நுணுக்கம், சிற்றிசை, பேரிசை, பெருநாரை, பெருங்குருகு, பஞ்சமரபு, வாய்ப்பியம். நாடகத்தமிழ் நூல்கள் ராஜராஜேஸ்வர நாடகம், காரை குறவஞ்சி, செயன்முறை, செயிற்றியம், முறுவல், பூம்புலியூர் நாடகம், கடகண்டு, மேலும் பல. இலக்கண நூல்கள் அகத்தியம், அவிநயம், இன்மணியாரம், சிறு காக்கை பாடினியம், தக்காணியம், யாப்பியல், பல்காயம், பணம்பாரம். அதை தவிர இலக்கிய நூல்கள் 70, காப்பியம் 9, அகப்பொருள் 31, புறப்பொருள் 10 என பல நூல்கள் இழந்துள்ளோம். தமிழ் நூல்கள் எவ்வாறு மறைந்தன? கடற்கோள் பாண்டி நாட்டு பகுதியை அழித்த பொழுது முதற்சங்க இடைச்சங்க நூல்கள் மறைந்தன. அது தவிர அச்சு இல்லாத காலத்தில் நீர், நெருப்பு, சிதல் ஆகிய காரணங்களாலும் அழிந்துள்ளன. சமய பகையும் ஒரு காரணம். மூடக் கொள்கை, ஆடிப்பெருக்கு, மாசிமகம் போன்ற நாட்களில் கடலிலும் ஆற்று வெள்ளத்திலும் ஏட்டினை போட்டுவிட்டனர். அயலாரின் படையெடுப்பிலும் பல நூல்கள் அழிந்து போயுள்ளன.